35.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, என்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாணி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஒளிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, குருமகா சன்னிதானம் அவர்கள் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி, முதல் திருமுறை போற்றி, 35வது பதிகம் திருவீழிமிழலை, மந்திர
35ல் 9ங்கய்யா. இல்லை 10ங்கய்யா.
நிறைவு நிறைவு.
எண் 10.
10 விளக்கம்.
10வது மந்திரத்துக்கான பொருள் எழுதிட்டோம். தடுமாற்றமும் கொள்கைகளை மேற்கொண்டுள்ள அற்பமானவர்கள், தடுமாற்ற உடையவர்கள், தடுமாற்ற கொள்கை உடையவர்கள், சமணர்களும் பௌத்தர்களும் அவர்களுடைய சமய தொன்மை சிறப்பை நாம் நினைக்கக்கூடாது. அந்த சமயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு அர்த்தம். விளங்கும் பொழில் சூழ் திருவீழிமிழலையை நினைபவர்களின் வினைகள் ஓய்தலுறும். இந்த தலத்தை யார் நினைக்கிறாங்களோ அவங்களுடைய வினை போயிருங்கிறார். வினைகள் போயிரும். கோயில்களை மட்டுமே மாணிக்கவாசகர் புகழ்கிற சில திருப்பாட்டுகள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த வகுப்பில் பார்த்துட்டு சொல்கிறேன். இன்றைக்கி நான் பாடும்போது கண்டுபிடிச்சேன். நம்ம வந்து கோயிலை காட்டிங்கிற வரியை தானே சொல்கிறோம். நிறைய இடம் இருக்குது திருவாசகத்துக்குள்ள. கோயிலை மட்டுமே தனியாக பேசுகிற இடம். இந்த மந்திரத்தில் வந்து சமண பௌத்தர்களை கண்டிக்கிறார், அவங்க கொள்கையை கண்டிக்கிறார். அதாவது சிவஞான போதத்தின் அவையடக்கத்தின்படி இவர்கள் சைவ சமயத்தை சாராதவர்களாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் தன்னையும் உணர்வதில்லை, தலைவனையும் உணர்வதில்லை. அதான் குறை. சிவஞான போத அவையடக்கத்தின்படி தம்மை உணர்ந்து தம்மை உடைய தன் உணர்வார், எம்மை உடைமை எமைகளார் தம்மை உணரார் உணரார் உடங்கியேந்து தம்மில் புணராமை கேளாம்புறன் என்பது அவையடக்கம். அந்த அவையடக்க பாடலின்படி சமண பௌத்தர்கள் உள்ளிட்ட எல்லோரிடத்தில் இருக்கக்கூடிய குறை என்னென்னா, ஆன்மானாலும் என்னதுன்னு தெரியாது, இறைவனாலும் என்னதுன்னு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் ஆன்மாவுக்கு அவங்க சொல்கிற இலக்கணமே தப்பாக இருக்குது. பிறகு இறைவனுக்கு எப்படி அவங்க இலக்கணம் சொல்லிவிட போகிறாங்க? அதனால தான் அவங்க கொள்கை நமக்கு வேண்டான்னு சொன்னார். எந்த ஒருவருடைய செயல் ஒரு நற்செயலுக்கு தடையோ அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது பெரியவர்களுடைய மரபு. அப்படின்னா தான் நேற்று தான் உங்களுக்கு சொன்னேன். அப்படின்னா ஒன்று, இந்த தவறை செய்பவர்கள் யாரோ அவர்கள் திருந்துவார்கள், அல்லது அவர்கள் அந்த களத்தை விட்டு என்ன செய்வார்கள், ஒதுங்குவார்கள். ஆனால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது ஞானசம்பந்தருடைய இந்த திரும்ப திரும்ப சொன்னது தான் சமண பௌத்த முடிவுக்கு காரணமாச்சு. அவருடைய வார்த்தைகள் திரும்ப திரும்ப ஒலிச்சு ஒலிச்சு பலிச்சு பலிச்சு காணாமலே போயிட்டான். யாரு?
சமணர் பௌத்தர்.
பௌத்தர்கள். நீங்கள் அவர் காலத்தில் ஞானசம்பந்தரை எதிர்த்து சண்டையிடுறான்னா எவ்வளவு வலுவாக இருந்திருப்பான். அதுக்கு பிறகு அவனுடைய சேட்டைகள் எதுவுமே இல்லையே.
இல்லைங்க, முற்றிலும் உண்மை.
எப்படி? அவருடைய வார்த்தைகள் அதை அழிச்சுது. அதனால தான் வந்து அந்த ஞானசம்பந்தர் அதை கையில் எடுத்தார். இவனோட பேசியே கொண்டுறணும் அப்படின்னு கொண்டார் ஞானசம்பந்தர். அதில் தான் அந்த சமண பௌத்தரிடத்தில் இருந்த குறைகள் சைவத்தை இகழ்ந்தது. எழுதிக்கிடுங்க, சைவத்தை இகழ்ந்தது, சைவர்களுக்கு இடையூறு செய்தது, சைவர்களை அவமதித்தது, வேத ஆகமங்களை ஏற்காம போனது, வேத வேள்வியை
நிந்தனை செய்தோழ
நிந்தனை.
நிந்தனை செய்துழல் ஆதமில்லி அமனோடு தேரர், வேதாகமத்தை நிந்தித்தது. அந்த புறச்சமயம் புறப்புறச்சமயம்ங்கிறதெல்லாம் என்ன அடிப்படையில் தான் பிரிக்கப்படுது? வேத ஆகமத்தை ஏற்றானா ஏற்றுக்கொள்ளலையாங்கிறத வச்சு தான் பிரிக்கப்படுது. அவங்க வேத வேள்வியை நிந்தனை செய்தவர்கள். அதனால தான் ஞானசம்பந்தர் அவங்கள வச்சு நல்லா டெய்லி ஆணி அடித்தார். அதாவது எந்த ஒரு சக்தி ஒரு நற்செயலுக்கு தடையோ அதை நம்ம டெய்லி சிந்திக்கணும். சிந்திச்சாதான் அது போகும். விவரம் தெரியாதவர்கள் அதை மறந்துடணும், அதை பேசக்கூடாதுமாங்க. அப்படி இல்லை, இந்த வார்த்தைகளே என்ன செய்யும், போய் அந்த தடைகளை தகர்க்கணும்.
தாக்கு உடை.
நமக்கே நம்முடைய தனிப்பட்ட முறையில் சிந்தித்தாலே நம்ம திருக்கூட்டத்துக்கு இன்னும் எதிரான சிந்தனைகள் நிறையா இருக்குது. அது ஒரு அடையாளம் தான் இந்த வகுப்பில் நடந்தது. அது நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்னு அர்த்தம், இன்னும் கவனமாக இருக்கணும் என்று பொருள். அதனால் ஞானசம்பந்தர் வந்து இவ்வாறு அதை அதில் பதிவு செய்கிறார். நம்ம இந்த மாதிரி திரும்ப ஒரு தடவை ஞானசம்பந்தர் வருவாரா? இறைவன் அவரை வச்சு பாடினார். திரும்ப ஒரு தடவை ஒரு ஞானசம்பந்தர் வந்து இப்படி சமண பௌத்தர்களை பாடுவாரா? யார் வரப்போறா? இறைவன் பார்த்தார், இவரை வச்சு அடிக்கிற அடியில் என்ன ஆகணும், களத்தை விட்டு தமிழ்நாட்டை விட்டே காணாமல் போகணும்னு பிளான் பண்ணி அடித்தார் ஞானசம்பந்தரை வச்சு, திரும்ப திரும்ப சொல்ல வச்சு.
அவர்கள்
ராவணனை சொன்ன பொருள் வேற சார், அவன் இல்லை.
ஆமாம்.
அயன்மாலை சொன்ன பொருள் வேற. அயனுக்குன்னு ஒரு மதமோ அந்த மதனால இந்து மதத்துக்கு இந்த சைவத்துக்கு தடை எதுவும் இல்லை.
ஆனால் இது
அது வந்து சிவனை முழுமுதற் பரம்பொருளை காட்ட. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு ரிவிட் அடிச்சது எதனாலன்னா சைவ சமய கொள்கைக்கு ஆபத்து. யார் இருக்கிறது?
சமணர்.
சமண பௌத்தர்கள் இருக்கிறது சைவ சமய கொள்கைக்கு ஆபத்து. ஞானசம்பந்தரை பொறுத்தளவில் மேன்மைகள் சைவ நீதி விளங்கணும். சைவ நீதி விளங்குறதுக்கு ராவணன் தடவையில்லை, அவன் சிவபக்தன்.
ஆமாங்க,
ராவணன் மேலது நீரு, திருமால் சிவபக்தர், பேரு அயன் சிவபக்தர்.
ம்.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அது கிடையாது, எதிரானவர்கள்.
எதிரானவர், முற்றிலும் எதிரானவர்.
இதை வந்து சைவர்கள் யோசிக்கிறது இல்லை. அது ஞானசம்பந்தர் ஏன் இதை சொல்கிறாருங்கிறத கவனிக்கிறதும் இல்லை. அதாவது அந்த திருமந்திர உரையில் அருணை வடிவேல் முதலியார் எழுதுவார், அழகாக சொல்லுவார். கடவுள் இல்லை என்று சொல்லுகிறான், ஆனால் அசைவ உணவு பழக்கம் உடையவனாக இருக்கிறான்.
கடவுள் இருக்கிறது என்று கடவுள் இல்லை என்று சொல்லுகிறான். என்ன செய்யறான்? அசைவம் சாப்பிட்றதில்லை.
சைவம்.
சிவனை ஏற்றுக்கொள்ளுகிறான், அசைவம் சாப்பிட்றான்.
ம்.
இப்படி சொல்லிட்டு யார் பெஸ்ட்டுன்னா சிவனை கும்பிடலாம், அவன் தான் பெஸ்ட்டுங்கிறார். அசைவம் சாப்பிட்றானல்ல தப்பு இல்லையான்னு கேட்டால் என்னைக்கு ஒரு நாள் விட்டுருவான். ஆனால் சிவனை விட மாட்டானல்ல.
ம்.
அவன் யாரை விட்டுட்டான்?
சிவனை
சிவனையே விட்டுட்டா.
அவன் வேண்டாங்கிறார்.
விட்டுட்டான்.
புரியுதா உங்களுக்கு? சைவத்தினுடைய பார்வை உங்களுக்கு புரியுதான் பார்க்கணும். வள்ளுவர் பார்வை இப்போ கிடையாது, சைவ பார்வை அதை விட வேற. அருணைவடிவேல் முதலியார் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சிவனை ஏற்றுக்கொண்டான் அசைவம் சாப்பிட்றான், சிவனை ஏற்றுக்கொள்ளவில்லை சைவம் அசைவம் சாப்பிட்றதில்லை. யார் பெஸ்ட்னா இவன் தான் பெஸ்ட்டுங்கிறார். சிவனை கும்பிட்டுட்டான்ல, ஒரு நாள் அசைவத்தை விடுவான், சிவனை விட மாட்டான். ஆனால் அவன் ஒரு நாளும் யாரையும் ஏற்க மாட்டான்.
சிவனை ஏற்க
நமக்கு இவன் வேணுங்கிறார்.
கண்டிப்பா.
அவன் ஒரு நாள் பக்குவம் வரும்போது எதை விட்டுருவான்? அந்த உணவு பழக்கத்தை விட்டுருவான்.
அசைவத்தை
எந்த இடத்துல சொல்றாருன்னா, இந்த வாம மதத்தவர்கள்ட்ட என்ன பழக்கம் உண்டு? வாம மதத்தவர்கள் வந்து அசைவம் சாப்பிட்ற பழக்கம் உடையவர்கள்.
புலால்.
ஆனால் அம்மை வழிபாடு சிவ வழிபாடெல்லாம் செய்வார்கள். அவங்கள கண்டிக்கிற இடத்துல வருது. லோகாயதனை சித்தியார் பரபக்கத்தில் பேசும்போது அருள்நந்தி சிவாச்சாரியார் சொல்லுவார், வாம மதத்தவனை இவனு கைகோர்த்துடுவாங்க. அதுக்கு ஒரு பாட்டை எழுதியிருக்கிறார். நீ வா என்னுடைய தோழன் அப்படின்னு கூப்பிடுவான். ஏன்னா ரெண்டு பேர் கொள்கையும் ஒன்று. இவனும் அசைவம் சாப்பிடுவான், அவனும் என்ன சாப்பிடுவான்? அசைவம் சாப்பிடுவான். புரிஞ்சுட்டா உங்களுக்கு?
அந்த சாப்பிட்ற விஷயத்துல ஒண்ணு.
ஆமாம், அந்த விஷயத்தில் ஒன்று. அதனால தான் ஞானசம்பந்தர் இவர்களை இவ்வளவு, அதனால தான் ஆழ்க தீயதெல்லாம் என்று பாடினார் வாழ்க அந்தணர்ல. அதை நம்ம வந்து இந்த ஞானசம்பந்தர் தேவாரத்தில் அறநெறிகள்ங்கிற இடத்துல அதை சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம்.
அதை நாம் ஏன் இன்னும் 10 வகுப்புக்கு சொல்ல வேண்டியது வரும்? ஏன்னா நம்ம பேச வேண்டியது 150 மணி நேரம், பேசுனது 1.5 மணி நேரம்.
1.5 மணி நேரம்.
அப்போ அதை விரிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதுனால விரிக்கிறேன். வாழ்க அந்தணருங்கிற பதிகத்துக்குள்ளே போனோம்னா ஆழ்க தீயதெல்லாம் என்று ஞானசம்பந்தர் ஏன் பாடினாரு? சேக்கிழார் சொல்றாரு, சமண பௌத்தர்களை மனதில் வைத்து பாடினாருன்னு எழுதுறார். யாரை மனதில் வைத்துக்கொண்டு?
சமண பௌத்தர்.
ஆமா, அந்த தீயது முடிஞ்சு போகணுங்கிறது தான் அவருடைய திட்டங்கள். மேலும் அந்த இதுல இன்னொரு செய்தி சொல்றாரு, அவருடைய சமயம் தொன்மையானது என்பதற்காக நீங்கள் அதை தொன்மையானது என்று கருத வேண்டாம். இப்போ ஆசீவகம்னு ஒரு மதம் இருக்குது. ஆசீவகம் சித்தியார் பரபக்கத்தில் ஆசீவகம் பேசப்பட்டிருக்குது.
ஆமாங்க.
ஆசீவக மதத்தவர்கள் வந்து சைவ உணவு பழக்கம் உடையவர்கள். அந்த அவர்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, சிவனை என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்க மாட்டார்கள். நிறைய அரைகுறைகள் பாதி வந்ததுக வந்து இந்த ஆசீவக மதத்தை தான் வள்ளலார் கையில் எடுத்தாருன்னு கொஞ்சம் பாதி வந்ததெல்லாம் சொல்லிட்டு இது நாட்டுக்குள்ள.
ம்.
ஆசீவக மதத்தவன் உயிர்களை கொன்று சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால அவன் யாராயிர மாட்டான், வள்ளலார் மார்க்கி ஆக முடியாது. வள்ளலார் இந்த நெறிய சிவநெறியை கையில் எடுத்தார். அவன் எடுத்தானா? வள்ளலார் வந்து சிவனை எவ்வளோ அழகாக பாடியிருக்கிறாரு, எத்தனை கோயிலை பாடியிருக்கிறாரு, திருவாசகத்தை புகழ்ந்திருக்கிறாரு.
திருவாசகத்தை எடுத்தாரு. முருக வழிபாடு.
நிறைய பாதி வந்ததுக இப்படி சொல்லிட்டு இது ஊருக்குள்ள. இந்த வள்ளலார் கோயிலே ஒருத்தன் வந்து சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு ஒரு நாள் அங்கேயே புகார் பண்ணி இவனை கிளப்புனீங்கன்னா தான் நம்ம இப்போ மார்க்கம் உருப்படணும். அவனை கிளம்பிட்டான் வள்ளலார் கோயிலுக்குள்ள ஒருத்தன் வந்து. அது வந்து அறியாமை.
அந்த
கடவுள் எதிர்ப்பாளரும் கூட உள்ள வந்துருவாங்க.
ஆமாம், அவன் அப்படி தான் வந்தான் உள்ள.
ஆமா, அப்படிதான் வந்தாங்க.
அவன் சில அந்த கடவுள் மறுப்புக்காரங்க பேரெல்லாம் மைக்கில் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இவனை கிளப்புனன்னைக்கு தான் நம்ம மார்க்கம் பண்ண முடியும், கிளப்பிருங்கன்னே அவனாக கிளம்பிட்டான். ஆசீவகனை நம்ம சைவர்களோடு என்ன செய்யக்கூடாது. வள்ளலார் வந்து உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு மட்டும் சொல்லலை, சிவம் சிவம் சிவன் எத்தனை தடவை பாடுறாரு.
சோதி, ஒளிமொழி,
அம்பலம் திருச்சிற்றம்பலம் அம்பலம் எவ்வளவு பாடுறாரு.
சோதி, அருட்பெரும் சோதியெல்லாம் சொல்றாரு.
அதனால இந்த மந்திரத்தில் அதையெல்லாம் நம்ம உணர்ந்து கொள்ளணும். பிறகு இந்த திருவீழிமிழலையை நினைப்பவர்களுக்கு வினைகள் ஓயுங்கிறார், வினை ஓயுங்கிறார். இதற்கு முந்தைய மந்திரத்தில் தீவினை தேயும்னாரு, தெளிந்தவருக்குன்னாரு. தெளிதல் அது ஞானத்தால் வருவது. நினைதல் என்பது ஞானத்தால் வருகின்ற ஒரு யோகம். ஞானத்தால் வருகின்ற, ஞானத்துக்கு முன்னாலேயே யோகம் உண்டு, ஞானத்துக்கு பின்னாலேயே யோகம் உண்டு. நீங்கள் சிவஞான போதம் 8ஆம் நூற்பா முதல் அதிகரணத்தில் போனீங்கன்னா, மேல் சரீரியா மெய்வாமாக்கு முச்சை தவத்தான் ஞானம் நிகழும் என்பது மேல் சரியை கிரியா யோகங்களை செய்துளிங்கிறார். அதுக்கு பிறகு தான் குருவே வர்றாரு. அதுக்கு பிறகு தான் இருவினை ஒப்பு மலபரிபாகம் வந்த பிறகு குரு வர்றாரு. ஆனால் 9ஆம் நூற்பாவிலையும் அந்த தியானம் வருதே, 9ஆம் நூற்பாவிலையும் யோகம் வருதே. நான் 3ஆம் ஆதாரத்தில் வேள்வி செய்யி, 4ஆம் ஆதாரத்தில் அர்ச்சனை செய்யி, 6ஆம் ஆதாரத்தில் தியானம் செய்யின்னு சொல்கிறார்ல.
அர்ச்சனை, தியானம்,
அப்போ குரு வருகைக்கு முன்பு ஒரு யோகம் இருக்கிறது, குரு வருகைக்கு பின்பு ஒரு யோகம் இருக்குது. குரு வந்தால் தெளிவு வரும், தெளிவுக்கு பிறகு ஒரு யோகம் வருதுன்னா 9ஆம் நூற்பாவில் சொல்கிற யோகம். ஐந்தெழுத்தால் தனக்குள் தியானித்தல், எது தாக்காமல் இருக்க, மல வாசனை தாக்காமல்.
மல வாசனை தாக்காமல்.
அது வந்து மலம் போக, இது மலவாசனை தாக்காமல்.
மலவாசம் ரெண்டு இது.
அதைத்தான் இதில் பதிவு செய்தார். உளங்கொள்பவர்தம் வினை ஓய்வே என்று சொல்றார். நாம் வந்து இப்போ இன்றைக்கு ஒரு சதுரகிரி மகாலிங்கசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கெல்லாம் முக்கிய செய்திகள்னா போயிட்டு வந்தோம். இன்றைக்கு நம்முடைய தேவார திருவிழாவை அங்கே தான் நடத்துகிறோம். சாமிகிட்ட ஒப்படைச்சாச்சு, அங்கே தான் நடத்த போகிறோம். நீங்களாம் தயாராகிக்கிடணும். 4ஆம் திருமுறை புத்தகம் யாருக்கும் இல்லைன்னா சொன்னீங்கன்னா வாங்கி கொடுத்துருவோம். 5வது ஞாயிறு காலையில் 9 மணிக்கு எல்லாரும் அங்கே இருக்கணும். டிஃபன் கிடையாது, மதிய உணவு ரெடி பண்ணி தந்துடுவாங்க. பாடுறது 2 குரூப்பாக, மேடையில் ஒரு குரூப் பாடும், கீழே ஒரு குரூப் பாடும். முக்கியமான இடங்களை நான் நோட்டில் குறிச்சிருந்து விளக்கம் சொல்லுவேன். நாம் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எதை முடிச்சுக்கிடுவோம், 10 10 15 பதிகத்தை முடிச்சிடணும். அப்படி ஒரு 4-5 தடவை செஞ்சோம்னா ஒரு திருமுறையை என்ன செஞ்சிடலாம், முடிச்சிடலாம். இப்போ 2 வகையான பாதைகளையும் கையில் வச்சுக்கலாம். அங்கே சாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டோம். திருவாசகம் அதுக்கு போயிருந்த மிக குறைந்த நபர்கள் தான் வந்திருந்தாங்க. ஒருத்தர் வராமல் சாமி மட்டும் பாடியிருக்கிறார். அது வரலங்கிறது பெரிய விஷயம் இல்லை, வரலங்கிறத சொல்லவாது செய்யணுமல்ல.
ஆமாங்க, சொல்ல மாட்டாங்க ஐயா.
என்னத்தை சைவம் பண்ணி
அவங்க ஒரு அந்த 4-5 பேர் ரெண்டு போதும்.
பிறகு நாங்கள் தொடங்க முடியாமல் நாங்களும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பாடிட்டு சொற்பொழிவு பண்ணிட்டு சாமிக்கிட்ட நான் சொன்னேன், சாமி 2 பேர் வந்தாலும் பாடம் நடத்துவேன், 200 பேர் வந்தாலும் நடத்துவேன். நானும் அதே மாதிரி தாங்கிறார். நான் தான் தொடங்கினேங்கிறாரு.
அவர் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
சைவர்கள்ட்ட என்ன டிசிப்ளின் எனக்கு புரியலை. பல வருடங்களாக குறிப்பிட்ட நாளில் நடத்துகிறாரு. அவர் உணவே எவ்வளவு இருக்குன்னு சொல்ல தெரியாமல் திணறி உட்காந்துருக்கிறார். கடையில் எடுத்தார். நாங்கள் போகும்போது எத்தனை பேர் நான் வரலன்னு சொன்னால் அது இப்படி எடுக்காரு, வாரேன்னு சொன்னால் அது இப்படி எடுக்கிறாரு.
அவர் எப்பவுமே அதை பற்றி தான் முடிவு பண்ணுவார்.
என்ன டிசிப்ளின் இது, எந்த வகையில் சேருதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. அதாவது ஒரு திட்டமிடுதலுக்கு நம்ம வழிவகுக்கணும். என்ன சொல்கிறீங்க? ஒரு திட்டம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து நைட்டில் நாங்கள் 7 மணிக்கு பேசுவோம், எத்தனை பேருக்கு சாப்பாடு அப்படின்னு. எனக்கு ஒரு கணிப்பு தெரியும், நான் சொல்லுவேன், அந்த கணிப்பு சொல்லுவேன். அதுக்கு ஒரு காலையில் நாங்கள் அதை வந்து கூட்டிடுறோம். அந்த கணிப்பு கூட கிடைக்காம இருந்தால் அது என்ன சைவ நெறி, என்ன சைவ பாதை, எனக்கு அது புரியலை, சுத்தமாக
எப்படி அதை செய்யறது?
ஆனால் அவர் எல்லாத்துக்கும் தயாராக இருப்பாருங்க.
புரியலை.
மளிகை சாமான் எப்பவுமே ஸ்டாக் வச்சிருப்பார்.
ஆமாம், தேவைன்னா சமைச்சுக்கிட்டு அது சிவா. நான் என்ன சொல்கிறேன்னா அவர் சைடு கரெக்டு, அவர் சைடில் ஃபால்ட் இல்லை, நான் அடியார் சைடை சொல்கிறேன்.
நாம சரியா இருக்கணும்ல.
இவங்க தான் 3 மாதத்துக்கு இருக்க கோயிலுக்கு மாற்றிடுவாங்க.
அதான் பிரச்சனை. ஆமாம், அவர் சைடு ஓகே.
வீட்டுல சமையல் இல்லைன்னா கோயிலுக்கு வந்துடுவோம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த நிர்வாகங்களை எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறேன். இப்படி இருந்தால் அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறதுல யார் பூரா இருக்கிறோம்னா இந்த மாதிரி பெரியவங்க கரெக்டாக இருக்காங்க.
சிரமங்க.
அவங்க கூட யாரை நம்புகிறார்களோ அவங்க வீக்காக இருக்காங்க. நான் சர்வே பண்ணிட்டு இருக்கிறேன் சைவத்தில். அதாவது தலைமை வந்து நல்லா வலுவாக இருக்குது, ஆனால் தலைமை யாரை நம்புகிறதோ அவங்க எப்படி இல்லை, வலுவாக இல்லை.
வலுவா இல்லை.
புக்கை ஒரு 15 பேர் வந்துடுவாங்க ஐயா.
ஆமாம் இருக்க, ஆமாம் வச்சிருப்பேன்.
காலை உணவு தயாராக இருப்பாங்க. ஆனால் தயார் பண்ணி வச்சிருப்பாருங்க, யாரும் வரமாட்டாங்க. அது அவர் சொல்றாரு.
இதெல்லாம் எவ்வளவு சைவத்தில் வந்து எப்படி பயணம் பண்ண முடியும்? ஆனாலும் சாமிகிட்ட எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டோம், நீங்கள் இதை அரேஞ்ச் பண்ணுங்க சாமி பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம். நீங்கள் தயாராகிட்டு நாலாவது திருமுறை உங்களுக்கு பாடணும். நீங்கள் 5 5 5 நீங்கள் ஒரே பண்ணு தான். அதை நீங்கள் வந்து டீச்சர் மூலமாக தான் இந்த அக்காட்ட வாங்கணும், நீங்களாக வாங்கக்கூடாது. தனிப்பட்ட எந்த மாணவரும் ஃபோன் கனெக்ஷன் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா கடைசியில் நாளைக்கு டீச்சருடைய அந்த நிர்வாகத்துக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். டீச்சர்கிட்ட சொல்லி தான் வாங்கணும். நீங்கள் ஒரு பதிகம் பாடி அனுப்ப சொன்னீங்கன்னா அது பதிகம் முழுவதும் ஒரே மாடலாக தான் வரும். அதை குரூப்பில் போட்டால் பயிற்சி பண்ணி ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாரும் அங்கே போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோம்னா நம்ம ஆமினி நம்ம காசில் போட்டு விட்ருவோம். அதான் நம்ம காசுலேயே மைக் போடுவோமா, நீங்கள் அதை மட்டும் விசாரிச்சு வைங்க, சரியா?
சாமிக்கு டேக் பண்ணு.
ஆமாம், போட்டு விட்ருவோம். பேர் தேவார திருவிழா. குழந்தைகளை பின்னால் பேனர்லாம் அடிச்சிருவோம். தேவார திருவிழா கோயில், நம்ம அட்ரஸ் எதுவுமே இருக்காது, ஃபுல்லாக கோயில் அட்ரஸ் தான். சாமி அட்ரஸ் தவிர எந்த அட்ரஸும் இருக்காது. ஏன்னா அவர் இடம் கொடுத்து அவர் செலவழிக்கிறாரு. பேனர் வந்து பின்னால் கட்டிடுவோம் குழந்தைகளுக்காக தான், உங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு ரெண்டு நன்மை. ஒன்று, நீங்கள் ஃபோக்கஸ் ஆகுறீங்க. இன்னொரு நன்மை என்னென்னா, நாங்கள் இதை காரணமாக வச்சு எதை படிக்கிறோம், படிக்கிறோம்.
தேவாரம் படிக்கிறோம் வேகமா.
அது ஏன் பாடத்தில் பதிகிறதுன்னா எல்லாருக்கும் செய்தி பரவணும். நம்ம மக்களுக்கு செய்தி பரவணும் இல்லை, கணிகர்காரங்களுக்கு செய்தி போகணும், உள்ளூரில் பாடம் கேட்கறதுக்கு செய்தி போகணும். அதுதான் சொல்கிறோம். நீங்கள் வந்து தயாராகிடணும். டீச்சர்கிட்ட சொல்லி நான் டீச்சர்கிட்ட பேசி வாங்கி தரேன். சரியா?
சரிங்க.
நினைபவர்கள் வினைகள் ஓய்தரும். எதற்காக இந்த இடத்துல அதை சொன்னேன்னா, நம்ம திருவாசகத்தை கையில் எடுத்த மாதிரியே எதையும் வலுவாக எடுக்கிறோம், தேவாரத்தையும் கையில் எடுக்கிறோம்.
ம்.
தேவாரத்தை கையில் எடுக்கிறவங்களுக்கு நமக்கு நிறைய வேறுபாடு இருக்குது. நாம் சித்தாந்தத்திலையும் 100% நிற்கிறோம். அதுதான் பெரிய விஷயம். எதை எடுத்தாலும் எத்தனை சதவீதம்? சிலர் 1ல் 100 நிற்கிறாங்க, அற்றதில் குறைச்சிடுறாங்க. நம்மகிட்ட அப்படி கிடையாது. இன்னைக்கு யாரையெல்லாம் தமிழ்நாட்டில் புகழ்கிறாங்களோ அவருடைய கடந்த 10 வருஷம் 20 வருஷம் வரலாறு எடுத்து அதில் இருக்கிற குறைகளை என்கிட்ட சொல்கிறாங்க. நிறைய பேர் பெருநகரங்களில் என்கிட்ட சொல்கிறாங்க, கடந்த கால வரலாறுகளை எடுத்தால் இதில் வலுவாக இருந்தாங்க, அதை விட்டுட்டாங்க, இப்போ இதில் வலுவா. அப்படி வரவே கூடாது. எதை தொட்டாலும் 100% தொடணும். திருவாசகத்தை தொட்டோம் 100% தொடரும். என்ன சொல்கிறீங்க? எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா 4 வரியா 5 மணி நேரம் பேசுவோம். திருவாசகத்தில் எங்களை குறை சொல்ல முடியும். அடுத்து தேவாரத்தை அதே மாதிரி தூக்கணும். ஒவ்வொரு ஞானிகளிடத்துலையும் நல்ல பேர் வாங்கணும். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
இப்போ நம்ம தேவாரம் பேசிகிட்டு இருக்கிறதுனால தேவாரத்தை இவ்வளவு டீப்பாக பார்க்கணுங்கிற ஒரு விதியை நம்ம புதுசாக வகுக்கிறதுனால ஏதோ உரையாசிரியர் எழுதி கொடுத்துருக்கிறத அப்படியே படிச்சுட்டு பொருள் சொல்லிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம அதை வந்து நேரத்தில் அதை எடுத்து சொல்லியிருக்கிறோம். அல்லது சமண பௌத்த கண்டனங்களை எல்லாம் நம்ம விரிவாக பேசலாம். நான் வேணா கூட அந்த சமணர்களுடைய கொள்கை, பௌத்தருடைய கொள்கையில் என்னென்ன குறைகள் இருக்குங்கிறத கூட பேசுறதுக்கு, ஏன்னா நேரம் நிறையா கிடைக்குதுல்ல.
நேரம்.
ஒரு இடத்துல சொல்லிட்டோம்னா எல்லா பதிகத்துக்கும் வந்துடும், எல்லா பதிகத்துலையும் வந்துடும்.
ம்.
அதை நம்ம கொஞ்சம் விரிவாக செய்யலாம். அடுத்த மந்திரத்திற்கான பொருள் எழுதுங்க. 11வது மந்திரம். குளிர்ச்சி மிகுந்த சீகாழிப்பதியில் தோன்றிய ஞானசம்பந்தர் ஞானசம்பந்தன் குளிர்ச்சியான சடைமுடியுடைய சிவபுரானுடைய திருவடி பெருமைகளை, குளிர்ச்சியான சடைமுடியுடைய சிவபெருமானுடைய திருவடி பெருமைகளை கூறத் தொடங்கி பொழில்கள் சூழ்ந்த இத்தல சீகாழி பெருமான் புகழ்கூறும் இப்பதிக பாடல்களை, இறைவனுடைய புகழைச் சொல்ற பாடல்ங்கிறார், புகழ்கூறும் இப்பதிக பாடல்களை ஓத வல்லவர்களுக்கு கேடு இல்லை. அடுத்த தடவை நம்ம பௌர்ணமிக்கு வேற வடிவப்படுத்துகிற சிவா, இந்த குழந்தையம்மாள், பத்மாவதி அம்மா, காலனிக்காரங்களையெல்லாம் நான் கொஞ்சம் வர சொல்கிறேன், சரியா?
சரிங்க.
நம்ம கூட வந்தாங்கன்னா நமக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் பாடிட்டு சொற்பொழி காட்டி திரும்ப ஒரு அரை மணி நேரம் பாடிட்டு நம்ம கூட வந்தால் கூட பரவாயில்ல. என்ன எழுதுனீங்க? ஓத வல்லவர்களுக்கு கேடு இல்லை. நளிர் என்ற சொல்லுக்கு குளிர் என்ற அர்த்தம்.
மந்திரத்தை பாருங்க. நளி காரி நளி
காளி.
காழி
நளிர் காளியுள் ஞான சம்பந்தன் குளிர் ஆர், ஆர்னா நிறைந்த, சடையான் அடி கூற மிளிரார் பொழில் சூழ். மிளிர்கின்ற பொழில் அர்த்தம், அதான் மிளிரார் பொழில் சூழ், விளக்கமான பொழில் அர்த்தம். திருவீழிமிழலை கிளர் பாடல். கிளர் பாடல்னா கிளர்ந்து புகழ் கூறுகின்ற பாடல் வல்லார்க்கு இல்லை கேடே. அவர்களுக்கு கேடு இல்லை. கேடு இல்லை என்பதன் பொருள் துன்பம் இல்லை. கேடு இல்லை, கேடு இல்லைன்னா துன்பம் இல்லை. அதை அப்படியே அந்த இடத்துல விட்டுறக்கூடாது. கேடு இல்லை என்பதன் பொருள் துன்பம் இல்லை. துன்பத்தின் காரிய, துன்பம் வந்து காரியம், காரணம் மலங்கள். அப்ப மலங்கள் இல்லை. மலங்கள் இல்லைன்னா பிறவி இல்லை. பிறவி இல்லைன்னா துன்பம் இல்லை. அப்படி அங்கே காய வேற இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போய் கணக்க முடிக்கணும். பிறவி இல்லை என்றால் துன்பம் இல்லை. துன்பம் இல்லைன்னா இன்பம் உண்டு. அதைத்தான் அவர் கேடு இல்லைன்னு சொன்னார்னு சொல்லணும். அப்படியே கொண்டு போய் முடிக்கக்கூடாது. பிறவி இல்லை, பிறவி கேடு, துன்பம் இல்லைன்னா இன்பம் உண்டு. இன்பம் உண்டுன்னா பேரின்ப நிலை, இறைவனை அனுபவிக்கலாம். வீடு வேறு வரைக்கும் அதை கொண்டு போய் நீங்கள் நிறுத்தலாம். கேடு வந்து காரியம், கேட்டுக்கு காரணம் மலம். கேடு காரியம் இல்லைன்னா காரணம் இல்லை, காரணம் இல்லைன்னா பிறவி இல்லை, பிறவி இல்லைன்னா துன்பம் இல்லை, துன்பம் இல்லைன்னா இன்பம் உண்டு, இன்பம் உண்டுன்னா என்ன உண்டு?
வீடு.
பாட்டு.
வீடு வேறு உண்டுன்னு கணக்கை முடிக்கணும். ஃபார்முலா யூஸ் பண்ணி கணக்கு முடிக்கணும், சும்மா முடிக்கக்கூடாது. ஏ சமம் பி, அந்த கணக்கு என்னங்க சொல்லுது? ஏ சமம் பி என்னடா சொல்லுது?
பி சமம் சி,
ஏ சமம் பி
A equal to C, C equal to B, A equal to ஆமாங்க, A equal to B.
மறந்து போச்சு. That's ஃபோர்னு முடிப்பான் கடைசியில். That's for A equal to B அப்படின்னு முடிப்பான். அந்த கணக்கு முறை தான் நம்ம கையாளுறோம். ஏ சமம் சி, சி சமம் பி, ஏ சமம் பி என்னது?
அவ்வளோதான்.
That's four அப்படி தானே சொல்லுவான்.
Therefore A equal to B.
Therefore A equal to B அப்படின்னு ஒரு கணித ஃபார்முலா இருக்குது. சூத்திரம் வாங்க, ஃபார்முலா.
சரிங்க.
அந்த சூத்திரத்தை தான் நான் பயன்படுத்தி என்ன நடத்திட்டு இருக்கிறேன், எவ்வளோ நகர்த்திருக்கிறேன். கேடு இல்லைங்கிறத எப்படி ரிவர்ஸில் கொண்டு போய் நகர்த்திருக்கிறேன் சொல்லுங்க. ஏ சமம் சி, அந்த சமன்பாடை சொல்லுங்கங்க.
C equal ஏ சமம் சி, சி சமம் பி,
ஏ சமம் சி, ஆ
சி சமம் பி, ஏ சமம் பி,
ஆ எஸ், நான் பிறகு எழுதி வாங்கிடுறேன். சரியா? கரெக்டாக கரெக்டு தானே அது? Therefore A equal to B.
A equal to B.
புரியுதா? அந்த கணித ஃபார்முலாவை நான் எதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்?
தேவாரம்.
தேவாரத்து
தேவாரத்தில் நிறையா அதே மாதிரி சயின்ஸ் ஃபார்முலா இருக்குது.
Every action has a equal and opposite reaction.
Has an equal opposite reaction.
அது ஒரு அந்த விதிமுறை தான் நம்முடைய வினை கொள்கை. அதுதான் நம்ம என்ன கொள்கைன்னு பேர் வச்சிருக்கோம், வினை கொள்கை.
வினைக்குள்
எந்த ஒரு செயலுக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அதைத்தான் நம்ம வினைக்கு. அதனால தான் நீங்கள் வந்து தீவினை செய்தால் அது எதாகும், பாவமாகி துன்பம் வரும். நல்வினை செய்தால் அது புண்ணியமாகி இன்பம் வரும்.
புண்ணியமாகி
இதுதான் எதிர்வினை. நான் என்ன ஸ்பீடில் இந்த சுவரில் பால் அடிக்கிறேனோ அந்த ஸ்பீடில் பால் திரும்பி வரும். அதைத்தான் every action has an equal and opposite reaction அப்படின்னு சொல்கிறோம்.
has an equal opposite reaction.
இன்னொரு சமன்பாடு இருக்குது, இது ஐன்ஸ்டீன் கொள்கை, equal to MC square.
E equal to mc square. MC square.
அதுதான் வந்து அணுவை பிரிக்கிற கொள்கை.
Mass.
இதெல்லாம் தெரியணும் சைவம் பேசுறதுக்கு.
ம்.
சும்மா திருநீர் பூசி ருத்ராட்சம் கட்டின உடனே என்ன பேசிட முடியாது, எவனாவது அடித்து தூக்கிட்டு போயிடுவான்.
சைவம் பேச முடியும். ஆமாங்க.
ஆமாம், அந்த சன்னோமித்திரன் ஒரு மந்திரம் உண்டு, ஓம் சன்னோமித்திர சம்பர்ணஹா. அந்த மந்திரம் முழுவதும் சொன்னேன் அந்த சென்னையில். ஒன்று ரெண்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தவெல்லாம் அதோட கேள்வியை நிறுத்திட்டான். அதாவது ஏதோ நான் சும்மா ஏதோ ஒரு வாத்தியார்ட்ட படித்ததா சொல்கிறேன்னு நினச்சிட்டாரு. அந்த என்ன உபனிஷத்து, Mandukya உபனிஷத்து, ஓம் சன்னோமித்திர சம்பர்ணஹா அப்படின்னு ஒரு பெரிய மந்திரம்.
Mandukya Upanishad.
அந்த புஸ்தகத்தை பார்த்து சொன்னேன், சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுது.
ஆமாங்க.
ஆனால் அந்த உச்சரிப்பு கரெக்டாக வரும்ல.
ஆ.
கணனம் துவா கணபதிகும் ஹவாமகே, ஓம் கணானாம் துவா கணபதிகும் ஹவாமகே கவிங்கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னோதிபீர்சீதசாதனம் ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. அதில் எத்தனை வேலை இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எத்தனை வருஷமாக பழகணும். அன்றைக்கி அந்த குருவுக்கு நம்ம நன்றியோடு இருக்கிறோம். அதனால தான் நான் அவ்வளோ ஈஸியாக பாடமாக பேச, அங்கேயே நான் வேதாந்தத்துக்கு எதிராக பேச மாட்டேன்ட்டேன். அவங்க என்ன பொருள் சொல்கிறாங்கிறது உனக்கு தேவையில்லை, நீ என்ன பொருள் சொல்கிற அதை சொல்லுன்னு முடிச்சுட்டேன்.
ம்.
அவங்கள நீ கிராஸ் பண்ணாத, அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நான் சொன்னேன், ஒரே நடராஜர், அந்த நடராஜர் தான் பிறவி தர்ற நடராஜரும் அவருன்னு தான் சொல்கிறோம், பிறவாமி தர்ற நடராஜரும் அதுன்னு தான் சொல்கிறோம்.
ஆமா.
அதே மாதிரி அந்த உபனிஷத்தை பாரு, அவன் வேதாந்தம் சொல்லிட்டு போகிறான், நீ சித்தாந்தம் சொல்லு, அவனை எதுக்கு நீ கிராஸ் பண்ணுறன்னு கேட்டேன்.
ஆ. கண்டிப்பாங்க.
வானத்தில் இருக்கும்போது அதுக்கு பேர் மேகம்தான், கீழே பெய்யும் போது மழை தான். உங்கள் ஒரு டேமில் அடைச்சிக்கிட்டா அதுக்கு ஒரு பேர், எங்கள் ஒரு டேமில் அடைச்சிட்டா அதுக்கு இன்னொரு பேர். அதே மாதிரி அவன் பேர் வச்சுக்கிடுங்க, அடுத்தவன் டேமை கிராஸ் பண்ணாதீங்க அப்படின்னு.
அவ்வளோதாங்க. கண்டிப்பாங்க.
அதுதான் இதில் சொன்னார். இப்படி கொண்டு அதை கணிதத்தை முறைக்க முடிக்கணும். அடுத்த தலைப்பு நமக்கு திருவையாற்று பதிகம் 36வது பதிகம். கலையார் மதியோடு உரநீரும் நிலையார் சடையார் இடமாகும் மலையார். இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு நம்ம முற்றோதல் பண்ண முடியாது சிவா. பிரித்து போட்டிருக்கிற புக்கு வாங்கணும். எல்லாரும் ஒன்று போல் பிரித்து போட்டிருக்கிறது வாங்கி வச்சுருக்கணும்.
சரிங்க.
ஆமாம், மணி சந்தோடு அலையார் புனல் சேர் உமையாரே. ரொம்ப நேரம் ஆயிரும் இப்படி புக்கு வச்சுட்டு படிச்சுட்டு இருந்தோம்னா. பிரித்து புக்குகள் வந்திருக்குது.
சரிங்க.
ஆதியநல்லூர்ல தான் இருக்காங்க.
அது எது?
இது பிரிச்சு தானே இருக்கு.
இல்லை, இன்னைக்கு பிரிக்கலையே.
அப்படியா?
மலையார் மதியோடு
அது எப்படிங்க மலையார்
மதியம்
மலையார மூத மணி சேர்ந்தோடு சேர்ந்துதான் இருக்கு, சேர்ந்து.
சேர்ந்து இருக்கா? இது இருக்கு இருக்கு.
இதெல்லாம் வச்சு நீங்கள் பாடுனீங்கன்னா தப்பு தப்பாக படிப்பாங்க, குற்றம் வரும்.
லேட்டா. ஆமாம்.
இன்னைக்கு ஒருத்தன் அங்கே பாடணும் நல்லா தப்பு தப்பா, ஐயோ எங்கேருந்து அவதாரம் எடுத்து வந்தானோ தெரில. சரி சரி.
ஐயா அது வேறங்க.
ஆ ஆமாம்,
நான் தான் சொன்னேங்க அந்த கோயில்.
நானே பயந்துட்டேன். அதான் நான் என்ன சொல்கிறேன்னா சிவா, திருவாசகத்துக்கு ரெடியாகுங்க.
ஐயா பக்தர்கள்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் அங்கே போக வேண்டியது ஏன் வந்ததுன்னு பார்க்கணும். நாம் போக வேண்டிய இடம் ஏன் வந்ததுன்னா, நாம் வந்து சித்தாந்த பயணத்தில் வந்து இனி பயணிக்கிறதுலன்னு முடிவு பண்ணிட்டோம். எடுத்த